ஸ்ரீ குருப்யோ நம. பூஜ்யாய ராகவேந்திராய சத்யதர்மரதாய ச பஜதாம் கல்பவృక్షாய நமதாம் காமதேனு. அசாத்திய சாதக சுவாமின் அசாத்தியம் தபகிம்பத ராமதூத கிருபாசந்தோ மத்காரியம் சாதய பிரபு. நம்ம நிறைய பதிவுகள், நிறைய பரிகாரங்கள், ஆன்மீக சம்பந்தப்பட்ட விஷயங்கள், கோவில்கள் சார்ந்த விஷயங்கள் எல்லாமே பார்த்துட்டே வரோம். எந்த பரிகாரம் யாருக்கு கை கொடுக்க போகுதுங்கிறது தெரியாது. ஏதோ ஒன்று நமக்கு உண்டானதாக கண்டிப்பாக இருக்கும். எல்லாமே எல்லாருக்குமே ஆயிடுதான்னா, ஒருத்தருக்கு பாதாம் பரிகாரம் சரியாயிருக்கும், ஒருத்தருக்கு ஏலக்காய் பரிகாரம் கை கொடுத்துருக்கும், ஒருத்தருக்கு கல் உப்பு விளக்கு ஏற்றுவது கை கொடுத்துருக்கும், ஒருத்தருக்கு வசம்பு கை கொடுத்துருக்கும். நிறைய இவ்வளோ இவ்வளோ சின்ன சின்ன நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய சமையல் பொருட்களை வைத்து எவ்வளவு விஷயங்களை நம்ம பண்ணலாம்னு சொல்லியிருக்கு. அரிசி நிறைய சொல்லியிருக்கோம். குபேர குஞ்சம், குபேர விளக்கு, குபேர பூஜை, நிறைய சிறுதாவூர் முருகன் கோவில் போயிட்டு வந்தால் சொந்த வீடு கிடைக்குங்கிற ஒரு விஷயத்தை பார்த்தோம். அது போக நான் வீட்டில் ஏதாவது பண்ண முடியுமா, எனக்கு கோயிலுக்கெல்லாம் போக முடியலைங்க, சிறுதாவூர் எங்கேயோ சென்னையில் இருக்குது, நான் எங்கே போகிறது அப்படிங்கிறத நமக்கு அந்த கேள்விகள் வரும் இல்லையா? இப்போ சொந்த வீடுங்கிறது கனவு தானே, எல்லாருக்குமே ஒரு வீடு அமைவதுங்கிறது கனவு. கண்டிப்பாக யாராக இருந்தாலும் காணி நிலம் வேண்டுங்கிறது எல்லாருக்குமே இருக்கக்கூடிய விஷயம். இப்போ எத்தனை பூஜைகள், எத்தனை வழிபாடுகள், எவ்வளவோ விஷயங்கள் நிறைய, ஒவ்வொருத்தர் அவங்க அவங்களுடைய கர்ம வினையின்படி இந்த பரிகாரங்கள் செயல்பட போகுது. எல்லா பரிகாரமும் எல்லாருக்குமே செயல்பட்டு விடுகிறதான முயற்சி செய்து பார்ப்பது தானே ஒரு விஷயத்தை. முயற்சி செய்து பார்க்க அது சக்ஸஸ்ஃபுல்லாக ஆகலாம். எவ்வளவுதான் பணம் இருக்கியா, நான் ஃபுல்லாக கேஷை கொடுத்து வாங்கிருவேன், வீடு அமைய மாட்டேங்குதுங்கிறாங்க. எது பார்த்தாலும் அவங்களுக்கு செட் ஆகிறதில்ல. அவன் பணம் காசு இருக்கும், அவனுக்கு சொந்த வீடு யோகமே இருக்காது. அது எங்கேயோ ஒரு இடத்துல இந்த வயதோட்டம் மாறும் பொழுது தான் அந்த யோகத்தை கொடுக்கும். வயதோட்ட லக்னம் தசாபுக்திகள்லாம் மாறுறப்போ அந்த யோகத்தை கொடுக்கும். எனக்கு அந்த வாசல் ஆகாதும், அந்த வாசல் தான் உங்களுக்கு அமையுங்கிறது தலையெழுத்து வாங்கி தான் ஆகணும் இல்லையா? தெற்கே ஆகாதுமோ தெற்கு தான் அமையும். நம்ம ஜாதகத்தில் அதுதான் குறிகாட்டியாக இருக்கும். இப்படித்தான் அமையுங்கிறத சொல்லிடலாம். இந்த திக்கு, இந்த வாசல் இருக்கக்கூடிய வீடு, இப்படி இருக்கிற சைட்டு தான் உனக்கு அமையுங்கிறத கண்டிப்பாக உங்களை ஜாதகத்துக்குள்ளேயே வாஸ்து இருக்குது, வெளியே இல்லை வாஸ்து. நமக்கு இப்படித்தான் அமையுங்கிறது நம்ம ஜாதகத்திலே இருக்குது. இப்போ நமக்கென்று ஒரு வீடு இல்லை, எல்லாம் இருக்குது, பணம் காசு கையில் வச்சுருக்க, ரெடி கேஷ் கொடுத்து இன்றைக்கி கிரயம் பண்ணிட முடியும், அமையலை. அப்போ எப்பேற்பட்ட வீடு அமையுங்கிறத முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கணும் இல்லையா? இந்த மாதிரி தான் வீடு எனக்கு அமையும், இந்த திசை நோக்கி தான் இருக்கும், எனக்கு ஆகாது தெற்குன்னு நான் சொல்லிட்டு இருப்பேன், அதுதான் எனக்கு அமையும். இந்த முதல்ல அதை ஏற்றுக்கணும் நம்ம. அப்போ நம்ம வேண்டாம் வேண்டாம்னு சில விஷயங்கள்னால் தவிர்த்த வீடு அமையாமல் போயிடும்.
இருந்தாலும் வீடுங்கிறது கனவாக இருக்குது. இது சீக்கிரமாக எனக்கு வீடு இல்லை, வீடு கட்ட ஆரம்பிச்சிட்டேன், எதுவோ தடையாயிட்டே இருக்குது. அஸ்திவாரம் போட்டேன், ஒரு மாதம் நின்றுது. இன்ஜினியருக்கும் எனக்கும் ப்ராப்ளம் இல்லையா, அங்கே வேலை செய்கிறதுக்கும் எனக்கும் ப்ராப்ளம் இல்லை, பொருட்கள் கடன் கிடைப்பதில் ப்ராப்ளம், பேங்க் லோன் சேங்ஷன் ஆகாமல் நின்று போச்சு. இப்படி கட்ட ஆரம்பித்து நின்றவர்கள் எவ்வளவு, ஒரு வருஷம் 2 வருஷம் 3 வருஷம் இழுத்து போன விஷயங்கள் இருக்குது. அப்போ எந்த நேரத்தில் எதை செய்யணுங்கிறது ஒன்று இருக்குது, அது ஒன்று முக்கியம். நம்மளுடைய இந்த நேரத்தில் ஆரம்பித்தால் அது சரியாக முடியும் அப்படிங்கிறது இருக்குது. அதை கணக்கிட்டு செய்தாலும் சரி, இல்லை இப்படி எல்லாமே பார்த்து தாங்க பண்ண நடக்கலைன்னு சொல்கிறோம். அப்போ இந்த மாதிரியான விஷயங்கள், சொந்த வீடு வாங்க வேண்டும், சொந்த வீடு கட்ட வேண்டும், அதற்கான முயற்சியில் இருக்கக்கூடியவர்கள், அந்த கனவாக இருந்து முயற்சியில் இருக்கக்கூடியவங்க என்ன பண்ணலாங்க? ஒரு சிறிய அகல் விளக்கு, கார்த்திகை தீபம் மாதிரி அகல் விளக்குனா கார்த்திகை விளக்கு, மண் விளக்கு எடுத்துட்டு விளக்கெண்ணெய் அதில் ஊற்றணும். விளக்கெண்ணெய் அதில் ஊற்றி தீபமேற்ற வேண்டும். தீபமேற்றி மகாவிஷ்ணுவனுடைய அவதாரமான வாமனாவதாரம், வாமனனை பிரார்த்தனை செய்ய வேண்டும். ஏங்க, ஓங்கி உலகளந்தவன் அவன், ஓங்கி உலகளந்தான். டோட்டலாக இந்த பூமியை எல்லாத்தையுமே அளந்துட்டார். அப்போ அவர் தான் அளவீடு செய்தவர். சர்வேயர் யார்? வாமனர் தான் சரியான சர்வேயர். ஓங்கி உலகளந்த, ஒரு அடியில் உலகளந்தாய் போற்றி, ஓர் அடியில், ஒரே அடியில் உலகளந்தாய். அந்த வாமனரை வணங்க சொந்த வீடு அமைய வேண்டும் என்று பிரார்த்தனை செய்து கொள்ள மாதந்தோறும், எப்போ திருவோண நட்சத்திரம் வர அன்னைக்கு, மாதந்தோறும் வரக்கூடிய திருவோண நட்சத்திரம் அன்று வீட்டின் அக்னி மூலையான தென்கிழக்கு மூலையில் இந்த விளக்கை ஏற்றி வைக்கணும். தென்கிழக்கு மூலையில் ஒரு சிலர் வீட்டில் சமையல் ரூம் இருக்கும், ஒரு சிலர் வீட்டில் இருக்காது. அந்த தென்கிழக்கு மூலைங்கிற அக்னி மூலை, கிழக்க பார்த்து நின்னீங்கன்னா உங்களுடைய வடதுகை இப்படி காமிச்சு அந்த மூலை இப்படி காமிக்கிறோம் இல்லையா, அந்த மூலையில், அக்னி மூலையில், தென்கிழக்கு மூலையில் இந்த விளக்கை ஏற்றுங்க. சரிங்களா? விளக்கு பரிகாரம். அக்னி திசைனா அக்னி மூலை, அது மண்ணுக்குரிய திசையாகும். அங்காரகன் எனப்படும் செவ்வாய் ஆட்சி செய்யக்கூடிய இடமாக தெற்கு திசையாக இருக்கும், அது தென்கிழக்கு திசை. அப்போ செவ்வாய் பகவானுக்குரிய திசை 3 அடி மண் கேட்டு மூன்று உலகையும் அளந்த வாமனாவதாரம். அதனால் அவரை நினைத்து பால் பாயசம் வைத்து வழிபட்டு இந்த விளக்கையும் ஏற்ற உங்களுக்கு வீடு அமையும். மற்றொரு பரிகாரம், இன்னொரு விஷயம் எப்படின்னா, கஜலக்ஷ்மி, நம்ம வீட்டில் காமாட்சி விளக்கு, கஜலட்சுமி விளக்கு நல்லா வச்சுருப்போம். அதை பயன்படுத்திய விளக்காகவே இருக்கட்டும். எடுத்து அதை நல்லா வியாழக்கிழமை இன்னைக்கு கழுவி, செவ்வாய்க்கிழமையும் வெள்ளிக்கிழமையும் விளக்க கழுவக்கூடாது. வியாழக்கிழமையோ புதன்கிழமையோ கழுவி வச்சுக்கணும். எடுத்து அதுக்கு மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு ஒரு தட்டில் வச்சு வாசனை மிகுந்த பூக்களை எல்லாம் போட்டு அந்த விளக்குக்குள்ளே எண்ணெய் விடுறதுக்கு முன்னாடி ஒரு 5 ரூபா காயினை போட்டு நல்லெண்ணெய் ஊற்றி திரி போட்டு அந்த விளக்கை ஏற்றினீங்கன்னா வீடமையும். ஊற்ற வேண்டும். ஊற்றி ஒரு சிறிய தட்டின் மத்தியில் மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு அந்த விளக்கை வச்சு பொட்டு வைத்து திருப்பி ஒரு 5 ரூபா நாணயத்தை வைத்து ஏற்கனவே நாம் தயார் செய்த விளக்கை இதன் மீது வச்சு ஏற்றிடணும். தட்டை எல்லாம் அலங்காரம் பண்ணி எடுத்து அந்த விளக்கு கஜலட்சுமி விளக்கு அது இந்த தட்டில் வச்சு ஏற்றணும். 5ங்கிறது குபேரனுக்குரிய எண்ணாக இது போட்டு ஏற்றினீங்கன்னா இந்த வீடு அமையிறது அப்படிங்கிறத நம்ம எப்போ ஏற்றணும்? காலை 6 முதல் 7 மணி வரை. என்னைக்கு? வெள்ளிக்கிழமை அன்னைக்கு காலையில் 6 to 7 அந்த நேரத்தில் சுக்கிரஹோரையில் இந்த விளக்கை ஏற்ற. ஞாயிற்றுக்கிழமையாக இருந்தால் ஞாயிற்றுக்கிழமை ஞாயிறு சூரியன் திங்கள் சந்திரன் செவ்வாய் செவ்வாய் புதன் புதன் வியாழன் குரு வெள்ளி சுக்கிரன் சனி சனி என நவக்கிரகங்களுக்கு பாவக்கிரகங்களான ராகு கேது தவிர்த்த மற்ற 7 கிரகங்களுக்கு தான் கிழமைகள் இருக்குது. அப்போ சனிக்கிழமை சுக்கிரஹோரை, செவ்வாய்க்கிழமை சுக்கிரஹோரை, வெள்ளிக்கிழமை சுக்கிரஹோரையில் இந்த விளக்கேற்றினீங்கன்னா இந்த வீடு அமையக்கூடிய யோகத்தை சிம்பிளாக வீட்டில் விளக்கேற்றுறதுனால எங்க ஒரு அக்னி மூலம் ஒரு விளக்கேற்றி வச்சு வாமன பகவானை பிரார்த்தித்து ஒரு பால் பாயசம் வைங்க, அவ்வளோதானே. ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர் பாடி நாங்கள் எம்பாவைக்கு சாற்று நீர் ஆடினால்னு அப்படி அந்த உலகளந்தவனாக இருக்கக்கூடிய வாமனனை பிரார்த்தித்து பால் பாயசம் வைத்து அக்னி மூலையில் விளக்கேற்றுறது ஒன்று. ரெண்டாவது வெள்ளிக்கிழமை அன்னைக்கு கஜலட்சுமி விளக்கோ காமாட்சி விளக்கோ அதை ரெடி பண்ணி அதுக்கு மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு அதில் ஒரு 5 ரூபா காயின் போட்டு நல்லெண்ணெய் ஊற்றி அதுக்கப்புறம் ஒரு தட்டையில் மஞ்சள் குங்குமம் வைத்து பூக்களால் அலங்கரித்து அந்த தட்டுலேயும் ஒரு 5 ரூபா காயின் வச்சு இந்த விளக்கெடுத்து அதில் வச்சு திரி போட்டு நெய்யோ நல்லெண்ணெயோ ஊற்றி அந்த விளக்கை ஏற்றுவது. காலையில் 6 to 7 சுவாமி ரூமில் வச்சு ஏற்றி அதுக்கப்புறம் அதை கொண்டு போய் அக்னி மூலையில் வைக்க நமக்கு இந்த பிரார்த்தனை முக்கியம். எனக்கு வீடு அமையணுங்கிற பிரார்த்தனை ரொம்ப முக்கியம். அதை செய்ய நமக்கு அனுகூலமாகும். நமக்கு காரியமாகிற வரைக்கும் ஏற்றுவது சிறப்பு. அப்போ பூமி காரகன் அப்படிங்கிறப்ப 7 வெள்ளிக்கிழமைகள் 7 செவ்வாய்க்கிழமைகள் அந்த மாதிரி ஒரு பிரார்த்தனை, அல்லது 9 செவ்வாய்க்கிழமை ஒரு 48 நாட்கள் தொடர்ந்து ஏற்றுவதுன்னு கூட வச்சுக்கலாம். ஒரு செவ்வாயோ வெள்ளியோ ஆரம்பித்து கண்டினியூஷனாக ஒரு 48 நாட்கள் இதை செய்ய நமக்கு அந்த காரிய சாதனைங்கிறது ஆகும். எனக்கு வீடுங்கிறது நான் வசிக்கக்கூடிய இடம் இல்லையா? நமக்கு வீடா வீட்டிற்காக நாமான்னு கேட்டாங்கன்னா நமக்கு தான் வீடு. அப்போது ஜாதகர் யாரோ அவருக்கு உண்டான வாஸ்து முறையில் அது இருக்காங்கிறத முதல் பார்க்கணும். அந்த வாஸ்து அமைப்பு வந்து அவர் ஜாதகப்படி அந்த வீடு அமைஞ்சிருக்கணும், இல்லையா அந்த மனை அந்த மாதிரி அமைஞ்சிருக்கணும், இல்லையா அந்த வீட்டில் இருக்கக்கூடிய தலைவர் யாரோ அவரது அல்லது தலைவி, இவங்க 2 பேருக்கும் உள்ள அமைப்புகள். ஒரு சிலருக்கு என்னதான் பண்ணினாலுமே அந்த சொந்த வீட்டில் போய் இருக்கக்கூடிய யோகங்களையே கொடுக்கறதில்ல, அது அவருடைய ஜாதகமே காரணமாக இருக்கும். அப்படி ஒரு நிலையில் இருந்ததுன்னா அவர்கள் அந்த ஜாதகத்தை ஆராய்ந்து தான் எப்போ அவங்க போய் இருக்க முடியுங்கிற காலத்தை சொல்ல முடியும். ஏன்னா ஒரு 10 வருடங்களுக்கு ஒரு முறை நம்மளுடைய வாழ்க்கை மாறுது. அப்போ அந்த மாற்றத்தில் அடுத்து வரக்கூடிய காலகட்டங்களில் உங்களால் போய் இருக்க முடியுமாங்கிறத பார்த்து அதுக்கு இதெல்லாம் பண்ணி சரியாகலைங்கிறப்போ ஜாதக ரீதியாக பார்த்து அதற்குரிய விஷயங்களை செய்து கொள்ளும் பொழுது அது சரியாகும். இல்லை அவங்க வாங்கின நிலம் தோஷமாக இருக்கலாம், வீடு கட்டினப்ப அந்த நிகழ்ந்த நிகழ்வுகள் தோஷமாக இருக்கலாம். ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் இருக்காங்கிறத பார்த்து அதற்குண்டான எளிய பரிகாரங்களை செய்யும் பொழுது அது வந்து அவங்களுக்கு அனுகூலமாக இருக்கும். பயன்படுத்தி பயன்பெறுங்கள். நன்றி.